அஸ்ஸலாமு அலைக்கும். ஒரு பொருள் வாங்குகிறோம் அப்படின்னா அது உருப்படியாக இருக்கணும், நல்ல குவாலிட்டியாக ரொம்ப நாள் நீடிக்கிற மாதிரி இருக்கணும். ஃபஸ்ட்டு அது விலை கம்மியாக இருக்கணும், யூஸ் பண்ணுறதுக்கும் வந்து ரொம்ப மெயின்டெனன்ஸ் இல்லாமல் ஈஸியாக மெயின்டைன் பண்ணுற மாதிரி இருக்கணும். அதுவும் கிச்சனில் யூஸ் பண்ணுற பொருள்னா ரஃப்பாக யூஸ் பண்ணாலுமே உடையாத மாதிரி, நெளியாத மாதிரி, அடி பிடிக்காத மாதிரி இருக்கணும்னு சொல்லி தான் நம்ம பார்த்து வாங்குவோம். அந்த மாதிரி பார்த்து வாங்கினது தான் இந்த triply குக்வேர். நான் ரொம்ப அதிகமான பாத்திரங்கள் வச்சுருக்க மாட்டேன்றது ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு தெரியும். கம்மியாக இருந்தாலும் அது கொஞ்சம் குவாலிட்டியாக இருக்கிற மாதிரி தான் பார்த்து வாங்குவேன். இது பார்த்திங்கன்னா ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு நான் வந்து இந்த triply குக்கர் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்குறதுக்காக வந்து வாங்கினது. நம்ம சமையலுக்கு ஒத்து வருமா, அந்த ரேட்டும் சரி, அந்த பொருள் வந்து நம்மளுக்கு அடி பிடிக்காமல் இருக்குமான்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக வாங்கினது தான் இந்த ஃபஸ்ட்டு பார்க்குற பெரிய கடாய். இது வாங்கி கரெக்டாக ஒரு வருஷம் ஆயிடுச்சு. இது வந்து கிராஃப்ட்டுன்ற ஒரு கம்பெனி. மற்ற பெரிய பெரிய பிராண்டை விட இந்த மாதிரி கம்பெனியில் வாங்கும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் ரேட் வந்து கம்மியாக இருக்கிற மாதிரி எனக்கு தெரிஞ்சிச்சு. அதனால் இது வாங்கினேன். இது பார்த்திங்கன்னா நல்லா வந்து பெரிய சைஸ், அந்த வாய் பகுதி இருக்கு இல்லையா, அது இருபத்தாறு சென்டிமீட்டர் வரும். அதனால் பார்த்திங்கன்னா நல்லா அகலமாக இருக்கும். இதில் வெரைட்டி ரைஸ் எல்லாம் இருக்குல்ல, லெமன் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி பசங்களுக்கு மிக்ஸ் பண்ணும்போது ரொம்பவே வந்து ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மிக்ஸ் பண்ணுறதுக்கு, ஏதாவது நான்வெஜ் செய்கிறதுக்குலாம் எனக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். சரி, வாங்கும் போது பெருசாக வாங்கிட்டோம் அப்படின்னா கொஞ்சமாக சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பெருசாக சமைக்கிறதுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம்னு நினச்சி தான் வாங்கினேன். இதோட கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா four point one litre capacity. இது வந்து தாராளமாக ஒரு அஞ்சு ஆறு பேருக்கு வந்து குழம்பு வைக்கலாம். நல்ல சாதம் வந்து ஒரு நாலுலேருந்து அஞ்சு பேருக்கு வந்து சாதம் கூட நல்லா கிளறலாம். கிளறின சாதம், அதுக்கப்புறம் வெரைட்டி ரைஸ் எல்லாம் வைக்கலாம். இதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறன்றதான் ரொம்ப முக்கியம். மெயின்டைன் பண்ணுறதுக்குன்னு தனியாக ஒரு நேரம் செலவு பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த பாத்திரம் வந்து வேஸ்ட்டுன்னு தான் எனக்கு தோணுது. கிச்சனில் சமைக்கிறதுக்கே அதிக நேரம் செலவு பண்ணாமல் நம்ம வந்து எப்படி சிம்பிளாக சமைக்கணும்னு பார்த்துட்ருப்போம். ஆனால் வந்து இந்த மாதிரி இந்த பாத்திரங்களே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு ரொம்ப பார்த்து பார்த்து வச்சுக்கிட்டு யூஸ் பண்ணுறது, ஒரு நாள் யூஸ் பண்ணுவோம் புதுசாக இருக்கும்போது, அடுத்தடுத்தெல்லாம் நம்மளால் ரெகுலராக மெயின்டைன் பண்ண முடியாது. நிறைய பேர் வந்து இதில் நிறைய மெயின்டைன் பண்ணுறதுக்கு நிறைய டிப்ஸ் சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி ஸ்க்ரப்பு யூஸ் பண்ணக்கூடாது, அப்புறம் வந்து கரண்டி வந்து ஸ்டீல் கரண்டி யூஸ் பண்ணக்கூடாது, இந்த மாதிரி நிறைய வந்து பார்த்துருக்கேன். ஆனால் நான் வந்து ஒன் இயராக யூஸ் பண்ணுற பொறுத்தவரை பார்த்திங்கன்னா நான் எந்த மாதிரி மெயின்டைன் பண்ணுறேன்றதை நான் சொல்கிறேன். ஈய பாத்திரங்களை நம்ம வீட்டில் அதிகமாக யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஈய பாத்திரங்களை எப்படி கழுவுவோம் அந்த மாதிரி அதே மெத்தடு தான். நீங்கள் வாங்கின உடனே நல்லா ரெண்டு மூணு தடவை வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் யூஸ் பண்ண வேண்டியது தான். அதுக்கப்புறம் வந்து கழுவும் போது ஸ்க்ரப்பை வச்சே கழுவிக்கலாம், ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நான் ஒரு வருஷம் யூஸ் பண்ண அனுபவங்களில் தான் சொல்கிறேன். வாங்கின உடனே ஒரு டூ த்ரீ டைம்ஸ் எதுக்கு கழுவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எங்கெங்கேயோ இருந்து வருது, அதில் கண்டிப்பாக ஏதாவது கெமிக்கல் வந்து இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம டூ த்ரீ டைம்ஸ் கழுவுறோம். மற்ற நேரங்கள்லாம் பார்த்தீங்கன்னா பாத்திரங்களை எப்படி நம்ம வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி டம்ளர், கிண்ணம் இதெல்லாம் எப்படி வாஷ் பண்ணுவோமோ அதே மாதிரி நீங்கள் வாஷ் பண்ணலாம். அந்த ஓரங்களில் லைட்டாக வந்து அந்த சாப்பாடு வந்து அடி பிடிச்ச மாதிரி இருக்கும். அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஸ்பாஞ்சை வச்சு க்ளீன் பண்ணோம்னா சில டைம் க்ளீன் ஆகாது. அதெல்லாம் வந்து ஸ்டீல் ஸ்க்ரப்பை வச்சு க்ளீன் பண்ணால் தான் க்ளீன் பண்ண முடியும். அந்த மாதிரி பாத்திரங்களை வந்து கண்டிப்பாக நீங்கள் ஸ்டீல் ஸ்க்ரப்பை வச்சே நீங்கள் க்ளீன் பண்ணி தாராளமாக வைக்கலாம். இதில் ஈரம் இருந்தாலும் ஒன்றும் ஆகாது. இரும்பு பாத்திரம் மாதிரி ரொம்ப ஈரம் இல்லாமல் பார்த்துக்கிறோன்னு அவசியம் இல்லை. இப்போ நெக்ஸ்ட்டு கடாயை பார்த்துட்டு அதுக்கப்புறம் ம மற்ற விஷயங்களை பற்றி பேசலாம். அந்த கடாய் நான் ஃபஸ்ட்டு பார்த்தோம் இல்லையா, பெரிய கடாய், அது நல்லா இருக்குன்னு தோணுனதுக்கு பின்னாடி, நம்ம சமையலுக்கு ஒத்து வரும்னு தோணுனதுக்கு பின்னாடி இந்த ரெண்டு கடாய் நான் வந்து சூஸ் பண்ணேன். இது ரீசெண்டாக வாங்கினது தான். இது பார்த்திங்கன்னா ரெண்டு கடாயுமே சேர்ந்து வரும். ஒரு கடாய், அதுக்கப்புறம் அந்த ஃப்ரை பேன் மாதிரி இருக்கிறது. ரெண்டுக்குமே ஒரே மூடி இருக்கும். ரெண்டு மூ ரெண்டுக்குமே வந்து இந்த மூடி வந்து பொருந்தும் ஓரளவுக்கு. இது பார்த்திங்கன்னா எதுக்காக வாங்கினேன்னா பொரியல் அப்புறம் கொஞ்சமாக குழம்பு வைக்கிற மாதிரி இருந்தால் வச்சுக்கலாம். இது பார்த்திங்கன்னா ரொம்ப பெரிய பிராண்டெல்லாம் இல்லை, இன்டாக்ஸுன்ற ஒரு பிராண்டு தான். இது பார்த்திங்கன்னா செம்ம குவாலிட்டி, நல்ல வெயிட்டாக இருக்குது. வாங்குற வரைக்குமே வந்து கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்ததுக்கு பின்னாடி செம்ம வெயிட்டாக வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் டெலிவரி தான் கொஞ்சம் லேட்டாக இருந்துச்சு. லேட்டாக இருந்தாலும் நல்ல வந்து ஒர்த்து தான். இந்த கடாய் பார்த்தீங்கன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் லிட்டர், அது கூடவே வர fry pan one point eight litre ட்ரைப்ளேயோடது. இந்த கடாய் வந்து டுவெண்ட்டி ஃபோர் சென்டிமீட்டர் வரும். அந்த ஃப்ரை பேன் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர் வரும். நல்ல அகலமான கடாய் தான். நம்மளுக்கு உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அதனால் நம்ம இந்த மாதிரி காய்கறி வதக்குறதுக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். நாலுலேருந்து அஞ்சு பேர் வரைக்குமே இருக்கிற ஃபேமிலிக்கு காய்கறி இது வந்து பொரிக்கிறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். எங்கள் வீட்டில் அதிகமாக காய்கறி வந்து நாங்கள் பொரிப்போம். அதனால எங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு இந்த கடாய். இந்த கடாயுமே பார்த்திங்கன்னா நான் ஃபஸ்ட்டு வாங்கின அந்த கிராஃப்ட்டுன்னு இருக்கு சொன்னேன் இல்லையா, அதே மாதிரி தான் இருந்துச்சு. குவாலிட்டி எந்த ஒரு டிஃப்ரெண்ட்டுமே இல்லை. சரியான வெயிட்டு அதே மாதிரி தான் நான் மெயின்டைன் பண்ணிகிட்ருக்கேன். லைட்டாக வாஷ் பண்ணிவிட்டு மற்ற பாத்திரங்களை மாதிரி தான் வச்சிட்டு இருக்கேன். இதில் பண்ணக்கூடாத ஒரே ஒரு விஷயம் இருக்குது, அது என்னன்றதையும் சொல்கிறேன். இப்போ இதில் வந்து கரெக்டான ஹீட் இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் ஊற்றி நம்ம வந்து பொரிப்பாங்க சில பேர்லாம். அதில் நிறைய வீடியோவில் நான் பார்த்துருக்குறேன். அந்த மாதிரி பொரியல் வந்து அந்த எண்ணெயில் பொரித்து எடுக்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி டிஷ்ஷஸை வந்து முடிஞ்ச அளவுக்கு இந்த triply அல்லது ஸ்டீல் பாத்திரங்களை அவாய்ட் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. இது வந்து நான்ஸ்டிக் மாதிரி ஒட்டாமல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஒட்டாது. அந்த எண்ணெயில் நீங்கள் பொரித்து எடுக்கும் போது இந்த triply வந்து ஒட்டாது, கொஞ்சம் கனமாக இருக்குன்றனால. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அதில் நம்ம எண்ணெய் ஊற்றி அதில் பொரிக்கும் போது அதில் அந்த ஓரங்களில் ஃபுல்லாமே ரெட் கலரில் கரை மாதிரி படிய ஆரம்பிச்சிரும். அதை க்ளீன் பண்ணுறதுக்கு அதிக நேரம் செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால இதில் வந்து பொரிக்கிறதுக்குன்னு நம்ம வைக்காமல் பொரிக்கிறதுக்கு கரெக்டான பாத்திரம்னு பார்த்திங்கன்னா ஒரு அயன் கடாய் அல்லது வந்து நம்மளுக்கு அந்த காஸ்ட் அயன் கடாயின்னு சொல்லுவோம் இல்லையா, அது நான் போன வீடியோவில் அதை பற்றி நான் ஒரு வீடியோ போட்டிருந்தேன், கேஸ்ட் அயன் எப்படி எண்ணெய் தடவாமல் மெயின்டைன் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுதான் பார்த்திங்கன்னா பொரிக்கிறதுக்குன்னு நம்ம எண்ணெய் ஊற்றி பொரிக்கிறதுக்கு பெஸ்ட்டான கடாயின்னு பார்த்தீங்கன்னா காஸ்ட் அயன் தான். இதை நீங்கள் வந்து யூஸ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்பவே நல்லது. மெயின்டைன் பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்கப்புறம் one point eight litre capacity இருக்கிற அந்த டுவெண்ட்டி டூ சென்டிமீட்டர் இருக்கிற இந்த ஃப்ரை பேன், இது பார்த்திங்கன்னா நல்ல கைப்பிடி நீளமாக கொடுத்துருக்குறாங்க.
இது எதுக்காகன்னு வாங்கினேன்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்காகவும் சட்னி ஏதாவது வதக்குறதுக்காகவும் தான் இதை மெயினாக வாங்கினேன். இதில் கைப்பிடி நீளமாக கொடுத்துருக்கறனால நல்லா ஈஸியாக இருக்குது ஹேண்டில் பண்ணுறதுக்கு. அந்த கைப்பிடியில் வந்து அவ்வளோவா ஹீட் வந்து தங்கலை. அந்த கடாய் கிட்ட மட்டும் அந்த கைப்பிடி சுடுது. கொஞ்சம் தூரமாக கை வச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லாவே ஹீட் வந்து இல்லை, சுத்தமாகவே கூலிங்காக தான் இருக்குது. இது வந்து மெயினாக வந்து நம்ம சட்னி வதக்கிறதுக்கு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஏதாவது ட்ரை ரோஸ்ட் பண்ணுறதுக்கெலாம் ரொம்ப யூஸாக இருக்கும். பார்க்குறதுக்கு சின்னதாக இருந்தாலுமே அகலமாக இருக்குன்றதுனால நம்ம நல்லா வந்து தாராளமாக ஊற்றி நம்ம வதக்கிக்கலாம். அதே மாதிரி வதங்கின உடனே பார்த்திங்கன்னா ஆற வைக்கிறதுக்குமே ரொம்ப ஈஸியாக இருக்குது. அகலமாக இருக்குன்றதுனால சீக்கிரமாகவே ஆறிரும். இதில் ரெண்டு பெரிய வெங்காயம் ஒரு நாலு தக்காளியவே வந்து சேர்த்து வதக்குறேன். இன்னுமே இடம் இருக்குது, இன்னும் தாராளமாக வதக்கலாம். அது கூட புதினாவும் சேர்த்து வதக்கிருக்கிறேன். ரொம்பவே யூஸாக இருக்கும். இதோட விலை பார்த்திங்கன்னா அந்த கடாய் அதுக்கப்புறம் ஃப்ரை பேன் ரெண்டுமே சேர்த்து ஆயிரத்தி முந்நூறுரூபா. ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸ் தான். நான் நிறைய கடாய் பார்த்துட்டு பார்த்துட்டு லாஸ்ட்டாக சூஸ் பண்ணேன். விலை கம்மியாக இருக்குது, நல்ல ரிவ்யூவும் இருக்குன்னு சொல்லிட்டு தான் சூஸ் பண்ணேன். ஆயிரத்தி முந்நூறுரூவா. இதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். ஃபஸ்ட்டு பார்த்த இந்த ஃபோர் பாயிண்ட் ஒன் லிட்டர் இருக்கிற இந்த கிராஃப்ட் பிராண்டோட பெரிய கடாய் இருக்கு இல்லையா, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா விலை வந்து கொஞ்சம் கூட தான், ஆயிரத்தி தொள்ளாயிரரூபா போட்டிருக்கு. நான் வந்து ஆஃபரில் வாங்கும்போது ஆயிரத்தி அறநூறுபாய்க்கு வாங்கியிருந்தேன். இப்போ ரேட் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக ஆயிரத்தி எண்ணூறு இருக்குது. ஆனால் மற்ற பிராண்டை விட இது ரீசனபிள் தான் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது. ஆனால் கொடுத்த காசுக்கு நல்ல ஒர்த்தபிளான ஒரு ப்ராடக்ட் தான். இதோட லிங்க்குமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். அவ்வளோதான். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா யாசின் அனூஃப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.